ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 69. ஆறாம் நாள் யுத்தம். யுதிஷ்டிரன் கட்டளைப்படி அடுத்த நாள் திருஷ்டத்யும்னன் பாண்டவ சேனையை மகர வியூகமாக அணிவகுத்தான். கௌரவப்படை கிரௌஞ்ச வியூகத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. சேனா வியூகங்களுக்கு பட்சி பிராணிகளின் பெயர்களை கொடுத்து வந்தார்கள். தேக பயிற்சி முறையில் செய்து வரும் ஆசனங்களுக்கு இவ்வாறு பிராணிகளின் பெயர்களை வைத்துச் சொல்வது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். படையின் அணிவகுப்புக்கும் அவ்வாறே பெயர்களை கொடுத்து வந்தார்கள். படைகளின் பரப்பமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், எந்தெந்த படைப்பகுதிகள் எந்தெந்த இடத்தில் நின்று யார் யார் எந்த ஸ்தானங்களில் தலைமை வகிக்க வேண்டும் என்றெல்லாம் நிச்சயித்து காப்புக்கும் தாக்குதலுக்கும் ஒழுங்காக ஏற்பாடு செய்து வருவதே வியூகம். வியூகத்தின் வெளித்தோற்றம் மீன், பருந்து முதலிய பிராணிகளின் தேகத்திற்கு ஒப்பு உவமை கண்டு பெயரிட்டார்கள். அக்காலத்து யுத்த சாஸ்திரத்தில் பல வியூகங்கள் கண்டிருந்தன. ஒவ்வொரு நாளும் பாரத போரில் அன்று எந்த நோக்கத்துடன் விசேஷமாக காரியங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், எந்த போக்கில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதையெல்லாம் உத்தேசித்து அதற்கு தக்கவாறு வியூக வேறுபாடுகளில் சேனாதிபதிகள் தேர்ந்தெடுத்து நிச்சயித்து வந்தார்கள். ஆறாவது நாள் யுத்தத்தில் காலையிலேயே ஆள் சேதம் பெரிய அளவில் நடக்க ஆரம்பித்தது. துரோணருடைய சாரதி கொல்லப்பட்டான். சாரதியற்ற தேரை துரோணர் தாமே கடிவாளம் பிடித்து நடத்தி பஞ்சுக்குவியலை நெருப்பு எரிப்பது போல் பாண்டவ சேனையை நாசம் செய்தார். சீக்கிரத்திலேயே இரண்டு வியூகங்களும் உடைந்து போயின. அதன் மேல் இரண்டு பக்கத்து சேனைகளும் வரம்பின்றி கைகலத்து கோரமாக போர் புரிந்தனர். இரத்தமாறாக பெருகிற்று. களம் முழுவதும் உயிர் நீத்த படை வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் உடைந்த தேர்களுமாக குவிந்தன. பீமசேனன் பகைவர்களின் சேனைக்குள் புகுந்து துரியோதனனுடைய சகோதரர்களை கண்டுபிடித்து வீழ்த்த வேண்டும் என்று தேடிச் சென்றான். அவர்களும் வெகு சீக்கிரமே அவனை சூழ்ந்து கொண்டார்கள். துச்சாதனன், துர்விஷாகன், துர்மதன், ஜெயன், ஜெயத்சேனன், விகர்ணன், சித்திரசேனன், சுதர்சனன், சாருசித்ரன், சுவர்மன், துஷ்கர்ணன் முதலிய பலர் பீமசேனனை சுற்றி கொண்டு ஒரே சமயத்தில் தாக்கினார்கள். பயம் என்பது என்ன என்பதையே அறியாத வாயுபுத்திரன் அவ்வளவு பகைவர்களையும் ஒரே சமயத்தில் நின்று எதிர்த்தான். உயிரோடு அவனை பிடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. அவர்கள் அனைவரையும் கொல்ல வேண்டும் என்பது பீமனுடைய ஆசை. போர் உக்கிரமாக நடந்தது. தேவாசுர யுத்தத்தைப் போலவே இருந்தது.
திடீரென்று பீமன் பொறுமை இழந்து தன்னுடைய ரதத்தை விட்டு இறங்கி கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு, சாரதியே, நீ இங்கேயே நில், நான் முன் சென்று இந்த திருதராஷ்டிர குமாரர்கள் அனைவரையும் கொன்று முடித்துவிட்டு வருகிறேன். அதுவரையில் நீ இவ்விடத்திலேயே இரு என்று சாரதி விசோகனுக்கு சொல்லிவிட்டு பகைவரின் கூட்டத்திற்குள் நுழைந்தான். குதிரைகளையும் குதிரைக்காரர்களையும் தேர்களையும் நாசமாக்கி கொண்டு காலதண்டத்தை கையில் எடுத்து வந்த அந்தகனைப் போல் பீமன் கௌரவ சேனைக்குள் புகுந்து திருதராஷ்டிர மக்கள் நின்ற இடம் சென்றான். தேரேறிய பீமன் பகைவர் படைக்குள் மறைந்ததை பார்த்த திருஷ்டத்யும்னன் விரைவாக அவனை பின்தொடர்ந்து சென்றான். அவனுடைய தேரை கண்டுபிடித்து பார்க்கையில் சாரதி மட்டும் இருந்து கொண்டு பீமன் இல்லாததை கண்டான். திகைத்து போய் நீர் ததும்ப சாரதியை பார்த்து, விசோக, எனக்கு உயிரை காட்டிலும் பிரியனான பீமன் எங்கே என்று கேட்டான். துருபதகுமாரனை வணங்கி விசோகன், பாண்டுபுத்திரன் என்னை இங்கே இருக்கச் சொல்லிவிட்டு திருதராஷ்டிர புத்திரர்கள் தேர்கள் ஒன்று கூடி நின்ற சேனா சமுத்திரத்திற்குள் கதையை எடுத்துக்கொண்டு பாதசாரியாக நுழைந்து மறைந்தார் என்றான். இதை கேட்டு பீமசேனனை அனைவரும் சேர்ந்து கொன்றே விடுவார்கள் என்று எண்ணி மிகவும் கவலைப்பட்ட திருஷ்டத்யும்னனும் பகைவர் சேனைக்குள் புகுந்தான். பீமனுடைய கதாயுதத்திற்கு இரையாகி கிடந்த யானைகளைக் கொண்டே யுத்த களத்தில் வழி பார்த்து கொண்டு சென்றான். பகைவர்களுக்கிடையில் பீமனை கண்டான். நான்கு பக்கங்களிலும் ரதம் ஏறி எதிர்க்கும் பகைவர்களால் சூழப்பட்டு உடம்பெல்லாம் காயங்கள் பட்டு கோபாக்னி கக்கிக்கொண்டு கையில் கதாயுதம் பிடித்தவனாக பீமன் நின்றான். திருஷ்டத்யும்னன் அவனை தழுவி தன் தேரில் ஏற்றிக்கொண்டு அவன் உடலில் பதித்திருந்த அம்புகளை எல்லாம் எடுத்தான். அப்போது துரியோதனன் கட்டளையின் பேரில் பல வீரர்கள் ஒன்று சேர்ந்து துருபதன் மகனையும் பீமனையும் தாக்கினார்கள். இவர்களை கொல்லுங்கள், இவர்கள் யுத்தம் கோராமல் இருக்கவே அவர்களை தாக்குங்கள் என்று துரியோதனன் கட்டளையிட்டான். அவ்வாறே யுத்தத்துக்கு அழைக்காத பீமனையும் திருஷ்டத்யும்னனையும் அவர்கள் தாக்கினார்கள். அப்போது திருஷ்டத்யும்னன் துரோணரிடம் கற்ற ஒரு ரகசிய அஸ்திரத்தை விட்டு எதிரிகளை பிரக்ஞை இழக்கச் செய்தான். அந்த சமயம் துரியோதனன் வந்து மோகனாஸ்திரத்திற்கு மாற்றாக மற்றொரு அஸ்திரம் பிரயோகம் செய்து கௌரவ வீரர்களை பிரக்ஞை பெற செய்து உற்சாகப்படுத்தி திருஷ்டத்யும்னனை தாக்கினான். இதற்குள் யுதிஷ்டர் அபிமன்யுவின் தலைமையில் 12 ரத வீரர்களுடன் படையை அமைத்து பீமனும் திருஷ்டத்யும்னனும் இருந்த இடத்திற்கு அனுப்பினார். சுபத்ரையின் வீரகுமாரன் படையுடன் வந்ததை பார்த்து திருஷ்டத்யும்னன் மிகுந்த சந்தோஷமடைந்து போரை நடத்தினான். பீமனும் அதற்குள் தண்ணீர் குடித்து இளைப்பாரி கேகய ராஜனுடைய தேரில் ஏறி யுத்தத்தில் கலந்து கொண்டான். ஆனால் துரோணருடைய பராக்கிரமம் அன்று வெகு உக்கிரமாக இருந்தது. திருஷ்டத்யும்னனுடைய சாரதியையும் குதிரையையும் கொன்று அவனுடைய தேரையும் உடைத்து விட்டார். தேரிழந்த துருபதகுமாரன் உடனே அபிமன்யுடைய தேரில் ஏறி யுத்தத்தை நடத்தினான். பாண்டவர்களுடைய சேனை நிலையிழந்து நடுக்கமுற்றது. துரோணரை கௌரவ வீரர்கள் மிகவும் பாராட்டினார்கள். அதற்கு மேல் கோரமான சங்குல யுத்தம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான வீரர்களும் படையாட்களும் மாண்டார்கள். துரியோதனன் பீமனை நேரே சந்தித்தான். இருவருக்கும் உள்ள பகைமையை முதலில் பேச்சில் வெளிப்படுத்திய பிறகு போர் தொடங்கிற்று. தேர்களில் நின்று இருவரும் ஒருவரையொருவர் பலமாக தாக்கினார்கள். துரியோதனன் பலமாக அடிபட்டு மூர்ச்சை அடைந்து விட்டான். அதன் பேரில் கிருபர் அவனை சாமர்த்தியமாக தன் தேரில் ஏற்றிக்கொண்டு காப்பாற்றினார். பீஷ்மரும் அச்சமயம் வந்துவிட்டார். அவ்விடத்தில் நடந்த யுத்தத்தை தாமே நடத்தி பாண்டவ படைகளை துரத்தி அடித்தார். சூரியன் சிவந்து அஸ்தமிக்கும் சமயமாக இருந்தும் ஒரு முகூர்த்த காலம் மகா பயங்கரமான போர் நடந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் மாண்டார்கள். அதன் பிறகு போர் நிறுத்தப்பட்டது. திருஷ்டத்யும்னனும் பீமனும் உயிருடன் திரும்பியது தர்மபுத்திரனுக்கு அளவற்ற சந்தோஷத்தை தந்தது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.